Hi friends, welcome to our channel variety tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சுகுணா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ். அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் நேர் ஆப்போசிட் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. லாட் ஆஃப் thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். ஆஃபர், ஏகப்பட்ட ஆஃபர் கொடுத்தோம் நம்ம. இந்த ஆஃபர் இன்னும் 2 டேஸ் கண்டினியூ ஆகும். இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயிண்ட் saree collections தான். கலெக்ஷன்ஸை பார்ப்போம். ஆஸ் யூஷுவல் எல்லோ. இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections தான். நிறைய நியூ சப்ஸ்கிரைபர் கஸ்டமர் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம சேனலை பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன் எல்லாருக்குமே நம்ம சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. நல்ல ஒரு கிரேப் மெட்டீரியல், கஸ்தூரி கிரேப். நிறைய பேர் கேட்குறீங்க ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கான்னு. ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது. நல்ல ஒரு எல்லோ கிரீன், நல்ல ஒரு டவர் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான சாண்டல் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பிளவுஸ்மே ப்ளூல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு கிரீன், கிராஸ் லைன்ஸ் பேட்டர்ன்ல அந்த பீட் ஒர்க் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. நிறைய கஸ்டமர் வந்து இந்த 150 offer price saree collections நிறைய கஸ்டமர் சொல்லியிருந்தீங்க, அக்கா ரொம்ப சூப்பர்பா இருக்கு, நாங்கள் எதிர்பார்த்தது நல்லா இருக்கு. ஒரு சில கஸ்டமர் சாட்டிஸ்ஃபை இல்லாமையே இருக்கீங்க. கண்டிப்பாக உங்களையும் நாங்கள் சாட்டிஸ்ஃபையாக கொண்டு போயிடுவோம். அழகா நல்ல ஒரு கிராஸ் லைன்ஸ் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். ஷைன் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான மெரூன், அதில் நல்ல ஒரு பிராசோ பேட்டர்னில் டாட்ஸ் டிசைன் வந்து லீஃப் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ப்ளூ பிங்க் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு கொக்கு டிசைன் வரப்ப ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான ஒரு மெஹந்தி கிரீன், நல்ல ஒரு டூபியான் சில்க் மெட்டீரியல். மெட்டீரியல் செமையா இருக்கு. டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன், அதுல செக்குடு பேட்டர்ன் வரப்ப வேற லெவல். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான ஒரு விதமான லெமன் கிரீன், கிரீனும் எல்லோவும் மிக்ஸ் ஆகி வரும் இல்லையா, அந்த எல்லோ. அதுல நல்ல ஒரு ரெட் கலர் பார்டர் வரப்ப சூப்பர். பிராசோ பேட்டர்ன். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பாசிப்பருப்பு கிரீன்ல செக்குடு பேட்டர்ன் செல்ஃப் டிசைனா வரப்ப செமையா இருக்கு. இதுல நல்ல ஒரு கான்ட்ராஸ்டா மல்டி கலர் ஸ்டைல்ல பிளவுஸ் போட்டா சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பீகாக் கிரீன், ஃபிளாரல் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பீட்ரூட் பிங்க், பிரிண்டட் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். ரோஸ் பேட்டர்ன். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான மெரூன் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? டூபியான் சில்க் அந்த மெட்டீரியல். பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன், பிளவுஸ் கான்ட்ராஸ்ட். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான பாட்டில் கிரீன், நல்ல ஒரு பிராசோ பேட்டர்ன்ல பிரிண்டட் பேட்டர்ன் வரப்ப சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பர்பிள் மஸ்டர்ட் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு ஜரி லைன்ஸ் பேட்டர்ன் வந்து பிளவுஸ்மே அதே மாதிரி ஜரி லைன்ஸ் வீவிங்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர் இருக்கு. இதோட பிரைஸ்.
அழகான எல்லோ ரெட், அதில் கிரே கலர்ல அந்த பட்டர்ஃப்ளை டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பாசிப்பருப்பு கிரீன்ல லீஃப் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். சாஃப்ட் பூனம் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ஆரஞ்சு பிங்க் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு கஸ்தூரி கிரேப் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான tomato pink coffee brown combination செமையா இருக்கு. நல்ல ஒரு geometrical pattern, double side border pattern வந்து பல்லு வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயிண்ட் சாரி கலெக்ஷன்ஸ் தான். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான பாட்டில் கிரீன், நல்ல ஒரு கஸ்தூரி கிரேப் மெட்டீரியல். இந்த இடத்துல மிஸ்பிரிண்ட் ஆயிருக்கு. இங்கே ஒரு மிஸ்பிரிண்ட் ஆயிருக்கு. அதனால இதோட ப்ரைஸ் 120 ஒன்லி. அழகான நல்ல ஒரு காஃபி ப்ரௌனில் ஜரி வீவிங் அந்த பேட்டர்ன் வந்து பிளவுஸ்மே ஜரி வீவிங் லைன்ஸில் வருது. வீடியோவில் தெரியுதான்னு தெரியல, நேரில் சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஸ்கை ப்ளூ, செல்ஃப் டிசைனாக அந்த ஃப்ளாரல் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. திருப்பி காமிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த பேட்டர்னில் வரப்ப நல்ல ஒரு ஷைனாக சூப்பராக இருக்குது. இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயிண்ட் சாரி கலெக்ஷன்ஸ் தான். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ஆரஞ்சு, நல்ல ஒரு ஷிபோரி ஸ்டைல் பேட்டர்னில் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ்மே இந்த மாதிரி பேட்டர்ன்லேயே வரப்போ ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான பேரட் கிரீன் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பார்டர்ல நல்ல ஒரு பேரட் டிசைன் வரப்போ சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. ஆரஞ்சு, நல்ல ஒரு ஃபிளாரல் பேட்டர்ன்ல பார்டர்ல பிளைனா வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். மூஸ் மெட்டீரியல். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு மெரூன் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? செக்குடு பேட்டர்ன்ல பீகாக் டிசைன் வரப்போ அழகா இருக்கு. கிரேப் மெட்டீரியல். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு டர்ட்டி சாண்டல்ல நல்ல ஒரு செக்குடு பேட்டர்ன் செல்ஃப் டிசைனாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் போட்டு வியர் பண்ண செம. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பாசிப்பருப்பு கிரீன், நல்ல ஒரு ஆர்கன்சா மெட்டீரியல் ஸ்டஃப் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சாஃப்டாக தான் வரும், பஃபியாக வராது. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான bottle green, peacock green, maroon combination செமையாக இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் 150 only. Light blue dark blue combination செமையா இருக்குல்ல? இந்த பேட்டர்ன்ல எத்தனை சாரி போட்டாலும் பயங்கர டிமாண்டா போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான கிரே, நல்ல ஒரு பிரிண்டட் பேட்டர்ன் பார்டர் பேட்டர்ன்ல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான மஸ்டர்ட் மெரூன், நல்ல ஒரு கிரேப் மெட்டீரியல் வந்து செக்குடு பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப super. Double side border pattern. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான பாட்டில் கிரீன், நல்ல ஒரு லைன்ஸ் பேட்டர்ன், அந்த ஜரி வீவிங்கேவும் ரொம்ப ரொம்ப சாஃப்டா சூப்பர்பா இருக்கு. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பேரட் கிரீன் பிங்க் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு மிக்ஸ்டு காட்டன், பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன், பிளவுஸ் வந்து நல்ல ஒரு கிராஸ் லைன்ஸ் பேட்டர்ன், வேற லெவல். இதோட பிரைஸ் 150 ஒன்லி.
அழகான நல்ல ஒரு பீகாக் க்ரீனும் பீகாக் ப்ளூவும் மிக்ஸ் ஆகி வரும்ல, அந்த கலர் இது. நல்ல ஒரு ஷிபோரி ஸ்டைல். இந்த டிசைன் நம்ம ஷாப்ல பயங்கர டிமாண்டா போய்கிட்டு இருக்கு. இதுலயுமே ஒரு ரெண்டு மூணு கலர் இருக்கு. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான லீஃப் கிரீன், நல்ல ஒரு மிக்ஸ்டு காட்டன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன். இதோட பிரைஸ் 150. அழகான நல்ல ஒரு பிங்க் ஹாஃப் ஒயிட் காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல? ஷிபோரி ஸ்டைலில் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். ரன்னிங் ப்ளவுஸ். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான ரெட் ஒயிட், நல்ல ஒரு சாட்டின் பார்டர் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான பிங்க் ஆரஞ்சு எல்லோ இந்த காம்பினேஷன்ல நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வந்து டபுள் சைட் பார்டர் வரப்ப சூப்பர். இதோட பிரைஸ் 151. அழகான லைட் பிங்க் மெரூன் காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல? ஃபிளாரல் பேட்டர்ன் வந்து டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன், பல்லு இந்த பேட்டர்ன்ல வருது. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. நமக்கெல்லாம் பிடிச்ச பிளாக். பிளாக்ல நல்ல ஒரு மெரூன் அந்த போச்சம்பள்ளி ஸ்டைலில் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. ஆன ஆரஞ்சு, நல்ல ஒரு ஹார்ட்டின் டிசைன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு பாந்தினி பேட்டர்ன் வந்து double side border pattern, printed design, blouse இந்த மாதிரி பேட்டர்ன்ல வரப்ப சூப்பர். இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயிண்ட் சாரி கலெக்ஷன்ஸ் தான். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான எல்லோ கிரீன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு ஜம்பிங் பேட்டர்ன்ல ஹரிசாண்டல் பேட்டர்ன் வரப்ப சூப்பர். இதோட பிரைஸ் 150. அழகான ரெட் கிரே காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு டூபியான் சில்க் மெட்டீரியல். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான பிங்க், நல்ல ஒரு பாந்தினி பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். அதுல லைன்ஸ் ஃபுல்லாவே ஜெரி லைன்ஸ் வரப்ப செம்ம. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ப்ளூல floral pattern, all over design, zari weaving வருது. பிளவுஸ்ல பாத்தீங்களா, அந்த ஜரி வீவிங் வரப்ப நல்லா இருக்கு. வீடியோல தெரியுதான்னு தெரியல, நேர்ல சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. ஒரு மெஹந்தி கிரீன், நல்ல ஒரு டூபியான் சில்க் மெட்டீரியல், பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன்ல வருது. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான ரெட் காஃபி பிரவுன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பிரிண்டட் பேட்டர்ன், பல்லு இந்த ஸ்டைல்ல வருது. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு லைட் ஆரஞ்சு டார்க் ஆரஞ்சு, ஹரிசாண்டலா அந்த சாட்டின் பார்டர் வரப்ப அழகா இருக்கு. ஆனா இதுல வந்து அந்த கரைக்கட்டு கொஞ்சம் பிரிஞ்சிருக்கு. அதனால இதோட பிரைஸ் 120 ஒன்லி. அழகான நல்ல ஒரு dark pink half white combination செமையா இருக்குல்ல? ஷிபோரி ஸ்டைல் இந்த டிசைன் பயங்கர டிமாண்ட். நிறைய கலர்ஸ் இருக்கு. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான ஆரஞ்சு காஃபி பிரவுன், நல்ல ஒரு டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வந்து பிளவுஸ் ஆரஞ்சுல வரப்ப ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஆரஞ்சு, நல்ல ஒரு பின்னி பேட்டர்ன், பார்டர் வந்து நல்ல புட்டா டிசைன் வரப்ப சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான ப்ளூ கிரீன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? டிசைன் நல்ல ஒரு ஸ்டெப்ஸ் டிசைன் வரப்ப செம. இதோட பிரைஸ் பிராசோ பேட்டர்ன். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. ஆரஞ்சு லைட் எல்லோ இந்த காம்பினேஷன் செமையா இருக்கு. இதுல மிஸ் பிரிண்ட் இருக்கிறதுனால இதோட பிரைஸ் 120 ஒன்லி. அழகான ஆரஞ்சு மெரூன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு லீஃப் டிசைன் வரப்ப சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி.
அழகான பிங்க் கிரீன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பிராசோ பேட்டர்ன், பல்லு இந்த ஸ்டைலில் வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு காஃபி ப்ரௌன், நல்ல ஒரு என்ன கலர் இது? டர்ட்டி சாண்டல். பல்லு இந்த ஸ்டைலில் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். டூபியான் சில்க் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ரெட், நல்ல ஒரு பாந்தினி பேட்டர்னில் ஃப்ளாரல். இந்த இடத்துல சின்னதாக கட் ஆயிருக்கு. அதனால இதோட ப்ரைஸ் 120 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஆரஞ்சு மெரூன் கிரீன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு லீஃப் டிசைன் வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஒயின், நல்ல ஒரு காப்பர் ஜரி பார்டர் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. இந்த பிளைன் பிராசோ, ஹெவி பிராசோ பயங்கர டிமாண்டாக போய்கிட்டு இருக்கு. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான மஸ்டர்ட் மெரூன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு டவர் டிசைன் வந்து ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கு. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான பாட்டில் கிரீன், நல்ல ஒரு ஷிபோரி ஸ்டைல் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. பயங்கர ஒரு டிமாண்டான ஒரு பீஸ். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு மேங்கோ எல்லோ, நல்ல ஒரு பிளைன் saree. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான சாண்டல் ரெட் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? Double side printed pattern Lakshmipathi saree. Lakshmipathi சாரில இந்த கார்னர்ல த்ரெட் வரும். ஆக்சுவலாக இது வாஷ் பண்ணால் ஷ்ரிங்க் ஆயிடும். இல்லைன்னா அந்த இது வந்து உங்களுக்கு நூல் எடுத்தெல்லாம் வராது. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான light mustard light green combination செம. கிரேப் மெட்டீரியல், பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன்ல வருது. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு மேங்கோ எல்லோ, நல்ல ஒரு பாந்தினி ஸ்டைலில் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ரெட் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பல்லு இந்த ஸ்டைலில் வருது. சாஃப்ட் பூனம் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ஹாஃப் ஒயிட் ரெட் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு பிளவுஸ் வந்து டாட்ஸ் டிசைன்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். காதி சில்க் அந்த மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான மஸ்டர்ட், நல்ல ஒரு பீட்ரூட் பிங்க் காம்பினேஷன், நல்ல ஒரு சாஃப்ட் காட்டன், மிக்ஸ்டு காட்டன். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ஒரு பிளட் ரெட், நல்ல ஒரு ஜரி லைன்ஸ் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. பிளைன் saree, நல்ல கான்ட்ராஸ்டா பிளவுஸ் போட்டா சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான எல்லோ ரெட் காம்பினேஷன் செம்மையா இருக்கு. இதுல எல்லோ கிரீன் வேற இருக்கு. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு சரியான ரெட், அதுல பாந்தினி பேட்டர்ன் வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு tomato red half white combination செம்மையா இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பீகாக் ப்ளூ, லீஃப் டிசைன் வந்து ஜரி லைன்ஸ் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு லெமன் எல்லோல கிரீன் ரெட் காம்பினேஷன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ஒரு சாண்டல், நல்ல ஒரு டொமேட்டோ ரெட், பிளவுஸ் கான்ட்ராஸ்டா அந்த டொமேட்டோ ரெட்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். டூபியான் சில்க் அந்த மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி.
அழகான நேவி ப்ளூவில் நல்ல ஒரு பிராசோ பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ரெட் ப்ளூ காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல? கிரேப் மெட்டீரியல், ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு soft mixed cotton bandhani pattern, நல்ல ஒரு மஸ்டர்ட் பிளவுஸ் மேவும் இந்த மாதிரி டாட்ஸ்ல வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான பிங்க், எல்லோ, சாண்டல் இந்த காம்பினேஷன்ல நல்ல ஒரு ஜம்பிங் பேட்டர்னாக வரப்போ ரொம்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான க்ரீன்ல நல்ல ஒரு மேங்கோ டிசைன், அதில் நல்ல ஒரு டொமேட்டோ ரெட், எல்லோ இந்த காம்பினேஷன் வந்து ப்ளவுஸ்மே க்ரீன்ல அந்த ஜரி வீவிங்ல வரப்போ ரொம்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ரெட், அதில் பாக்ஸ் டிசைன்ல பீகாக் டிசைன் வரப்போ ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான பிங்க் ப்ளூ காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல? நல்ல பீகாக் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர் இருக்கு. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி.
ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க.
Thank you.